வணக்கம். அரையாண்டு பொதுத் தேர்வு 2024, 10ஆம் வகுப்பு தமிழ், சென்னை மாவட்டம். பகுதி 1. அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் எழுதுக. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? வானத்தையும் பேரொளியையும். கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். தஞ்சாவூர் என்ற ஊர் பெயரின் மருவை தேர்க. தஞ்சை. தூக்குமேடை என்னும் நாடகத்தின் பாராட்டு விழாவில்தான் கலைஞர் என்ற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. இத்தொடருக்கான வினா எது? கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டது? மனக்கோட்டை என்ற மரபு தொடருக்குரிய சரியான பொருளை தேர்க. இல்லாததை கற்பனை செய்தல். தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் நெறியோடு நின்று காவல் காப்பவர். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே பாடல் கேட்டவர். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் அதியன் பெருஞ்சாத்தன். வெள்ளை சட்டை பேசினார் இத்தொடருக்கான தொகையை தேர்க. அன்மொழி தொகை. பழமொழியை நிறைவு செய்யும் தொடரை தேர்க. விருந்தும் மருந்தும் 3 நாள். இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. ஓங்கு தன் பனைசூழ் நீவ வனத்தை நீத்து ஒருபோதேனும் நீங்குவம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் தீங்கு உலை அல்லை காடன் செய்யுளை இகழ்தலாலே ஆங்கு அவன் இடத்தில் யாம் வைத்து அருளினால் வந்தேம் என்னா. பாடல் இடம்பெற்ற நூல் திருவிளையாடற் புராணம். பாடலின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். பாடலில் பயின்று வந்துள்ள அடி எதுகையை தேர்க. ஓங்கு நீங்குவம். நீபவனம் என்ற சொல்லின் பொருளை தேர்க. கடம்பவனம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.